Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக பேக்கரிக்கு போனாலே குழந்தைங்கள்லாம் கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஹனி கேக் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் வீட்டில் உள்ள பொருட்கள் வச்சே நம்ம ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு முறை இதை செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க திரும்ப திரும்ப செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். இதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த 2 முட்டையையும் நல்லா ஒரு விஸ்கு வச்சு அடித்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட இந்த முட்டை வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நுர வர்ற அளவுக்கு கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அரை கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம எடுக்க போகிற பொருட்கள் எல்லாமே மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இது வாசனைக்காக தான் சேர்க்குறோம். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்ததாக இப்போ நம்ம சேர்த்துருக்க சுகர் நல்லா கரைஞ்சி வந்துடணும். அந்த அளவுக்கு ஒரு விஸ்கு வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ சுகரும் நல்லா கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இப்போ முட்டை கூட சேர்த்து நல்லா சுகரும் கரையிற அளவுக்கு கலந்து விட்டாச்சு. அடுத்ததாக இது கூட 1/4 கப் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு ஆயில் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அரை கப் அளவுக்கு உருக்குன வெண்ணெயை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த எண்ணெயையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கங்க. பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்த ரிஃபைண்ட் ஆயிலையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சு வடிகட்டின பால் சேர்த்துக்கங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ பாலையும் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா பாலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுத்ததாக இது கூட 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கங்க. டேஸ்ட்டுக்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கோங்க. மைதா மாவும் சேர்த்துருக்கிறதுனால சுத்தர கட்டிகளே இல்லாத அளவுக்கு கலந்து விட்டுக்கணும். அதனால நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. மாவை கலந்து விடும்போது தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்க எண்ணெய், பால், முட்டை இதுவே போதுமானதாக இருக்கும். அதே போல் நான் அளந்து சேர்த்த அந்த மெஷர்மெண்ட்ஸ், அதாவது சுகரு, பால், எண்ணெய் இது எல்லாமே கரெக்டாக நான் சேர்த்த அளவுகளே சேர்த்துக்கங்க. அப்போ தான் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கேக் வரும்.
இப்போ பாருங்கள், சுத்தர கட்டிகளே இல்லாத அளவுக்கு மாவை கரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்ம இப்போ கேக் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை ஒரு 4-5 நிமிஷம் அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம கேக்கு ரெடி பண்ண போகிற அந்த ட்ரேயை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ட்ரேயில் தான் நம்ம ஹனி கேக் செய்ய போகிறோம். அதுக்காக முதல்ல இந்த ட்ரேயை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து நல்லா ஃபுல்லாக இந்த ட்ரே ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமே சைட்லேயும் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் கேக் எடுக்கும்போது ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். அடுத்ததாக ஏற்கனவே நான் இந்த ட்ரேக்கு ஏற்றது மாதிரி நான் ரவுண்ட் ஷேப்பில் பட்டர் ஷீட்டை கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இந்த அடிப்பகுதியில் சேர்த்துட்டு பட்டர் ஷீட் மேலேயும் நெய்யை நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ கேக் செய்கிறதுக்காக ட்ரேயும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ கேக்குக்காக நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க அந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். மாவை கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லாத அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கேக் வந்து நல்ல ஒரு பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அவ்வளோதான். இப்போ மாவை கேக் ட்ரேயில் சேர்த்த பிறகு லைட்டாக கேக் ட்ரேயை இந்த மாதிரி கை வச்சு ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ அதில் உள்ள குட்டி குட்டி பபிள்ஸ் எல்லாம் போயிடும். கேக்கும் பர்ஃபெக்டாக குக் ஆகி வரும். அவ்வளோதான். இப்போ கேக்கை குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக இதை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். அடுப்பில் ஏற்கனவே நான் ஒரு குக்கரை 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் ட்ரேயை சேர்த்துக்கலாம். குக்கரை இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஆனால் அந்த மூடியில் பெல்ட்டோ இல்லை ப்ரெஷரோ எதுவுமே போட தேவையில்ல. மூடியை சும்மா நம்ம லாக் பண்ணி வச்சாலே போதும், கேக்கு சூப்பராக குக்காகி வந்துடும். இப்போ குக்கரில் 30லேருந்து 35 நிமிஷம் வரைக்கும் நல்லா கேக்கு வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 35 நிமிஷம் ஆச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக்கு சூப்பராக வெந்து வந்துருச்சு. கேக் நல்லா வெந்து வந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு குச்சி வச்சோ இல்லை கத்தி வச்சோ நடு பகுதியில் இந்த மாதிரி குத்தி பாருங்கள். குச்சியில் எதுவுமே ஒட்டலை. அப்போ நமக்கு நான் கேக் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கேக் ட்ரேயை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கேக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் வெந்து வந்திருக்கு. இப்போ கேக் ட்ரேலேருந்து உடனே நம்ம கேக்கை எடுத்துடக்கூடாது. நல்லா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஆறட்டும். அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அப்படி அவசரப்பட்டு சூட்டோட கேக் ட்ரேலேருந்து கேக்கை எடுத்திங்கன்னா கேக்கு பிஞ்சு பிஞ்சு வர்றதுக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா ஒரு 20 நிமிஷம் ஆறட்டும். அதுக்கப்புறமா கேக் எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இந்த ஹனி கேக்குக்கு தேவையான ஹனி சிரப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த சுகர் கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லை. சுகர் கரைஞ்சி வந்தாலே போதும்.
பாருங்கள், இப்போ சுகர் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்ச பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஹனி சிரப் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே இப்பொழுதைக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ கேக் ட்ரேயிலேருந்து கேக்கை எடுத்துடலாம். 20 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. நல்லா கேக்கும் ஆறி வந்துடுச்சு. இப்போ சுற்றிலும் ஓரங்களை ஒரு கத்தி வச்சு நல்லா எடுத்து விட்டுக்கங்க. இப்போ சுற்றிலும் கத்தியை வச்சு கேக்கெலாம் நல்லா எடுத்து விட்டுட்டு கேக் ட்ரேயை எடுத்து இந்த பிளேட்டில் அப்படியே கவுத்து போட்டுக்கோங்க. இப்போ கேக் ட்ரேயோட அடிப்பகுதியில் லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. அப்போது கேக் வந்து முழுசாகவே நமக்கு அழகாக கலண்டுட்டு வந்துடும். பாருங்கள், கேக் ட்ரேயிலேருந்து கொஞ்சம் கூட கேக் ஒட்டாமல் நல்லா அழகாக கலண்டுட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். கேக்கு நல்லா சாஃப்டாக நமக்கு குக்காகி வந்திருக்கு. செம்ம சாஃப்டாக இருக்குது. இதை அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், கேக்கும் எவ்வளோ அழகாக சூப்பராக நமக்கு நல்லா பஃபியாக எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக சூப்பராக குக்காகி வந்திருக்கு. ஹனி கேக் செய்கிறதுக்காக இப்போ கேக்கை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த மேல் பக்கத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். கட் பண்ணி எடுத்த இந்த மேல் பகுதியையும் வேஸ்ட் பண்ணாதீங்க, சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கட் பண்ணி எடுத்த கேக்கு எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ பஞ்சு பஞ்சுன்னு சூப்பராக இருக்குது. இப்போ கேக் ஃபுல்லாகவே ஒரு குச்சி வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஓட்டை போட்டு விட்டுருக்கேங்க. ஏன்னா நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க ஹனி சிரப்பை இதில் சேர்த்துக்க போகிறோம். ஹனி சிரப்பை சேர்க்கும்போது நம்ம இந்த மாதிரி ஏற்கனவே ஓட்டை போட்டு வைக்கிறதுனால அந்த ஹனி சிரப் எல்லாத்தையும் கேக் வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹனி சிரப்பை இந்த கேக் ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாம். அப்போது இந்த கேக்கு எல்லாமே நல்லா இந்த ஹனி சிரப்பை உறிஞ்சிரும். நமக்கு இந்த ஹனி கேக் சாப்பிடும்போது அப்படியே பேக்கரியில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக சுகர் சிரப் நம்ம ரெடி பண்ண அதே பாத்திரத்தில் தான் நான் இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு கிஷான் மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம் சேர்த்துருக்கேன். கூடவே இதில் தேவைப்பட்டால் 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த ஜாமை வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. லிக்யூடாக நமக்கு வந்து நல்லா கரைஞ்சி வரணும், அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அவ்வளோதான், நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்ட பிறகு இதை கேக்கில் சேர்த்துக்கலாம். பேக்கரியில் விற்கக்கூடிய அந்த ஹனி கேக்கில் எப்போவுமே பார்த்துருப்பீங்க, மேல் லேயரில் ஃபுல்லாக ஜாம் வந்து லிக்யூடாக இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஜூஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் நம்மளும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஏற்கனவே நம்ம ஹனி சிரப் சேர்த்துருக்கோம். அதனால் கேக்கு ஏற்கனவே நல்லா ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். அது மேலே நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாமையும் சேர்த்துக்கலாம்.
ஜாமை அப்படியே சேர்க்குறத விட இந்த மாதிரி லிக்யூடாக நல்லா கரைச்சிட்டு சேர்க்கும்போது கேக்கோட டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்படியே பேக்கரியில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்கள், இந்த கேக்கில் இப்போ மேல் பகுதியில் ஃபுல்லாகவே நம்ம ஃப்ரூட் ஜாம் சேர்த்தாச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹனி கேக்னாலே பேக்கரியில் பார்த்துருப்பீங்க, ஜாம் மேலே லைட்டாக அந்த டெசிகேட்டட் கோகோனட்டும் தூவி விட்டுருப்பாங்க. அதே போல் டெசிகேட்டட் கோகோனட்டை நான் எடுத்து தூவி விட்டுக்கிறேன். உங்ககிட்ட ஒரு வேளை டெசிகேட்டட் கோகோனட் இல்லைன்னா உங்கள் வீட்டில் உள்ள தேங்காயை ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்ம ஹனி கேக் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போதே உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியும், கட் பண்ணுறதுக்கு கேக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை நீங்களும் வீட்டிலே செய்யலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.